வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி கூட்டணியான இந்திய கூட்டணியில் கை சின்னத்தில் எனக்கு வாக்களிங்கள் என்று உங்களிடம் கேட்க வந்திருக்கிறோம். மத்தியில் ஆளும் பாஜக அரசை தூக்கி எறிந்துவிட்டு இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க நாம் வெற்றியை குமரியிலிருந்து தர வேண்டும் என்று உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்கான திட்டங்களை பல காங்கிரஸ் கட்சி வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறது. ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், படித்த பட்டதாரிகளுக்கு முதல் ஆண்டு 1 லட்சம் ரூபாய், வேலை இல்லாமல் இருக்கும் பட்டதாரிகளுக்கு 50% இடஒதுக்கீடு அரசு பணிகளில், இந்த மாதிரி பல நல்ல திட்டங்கள் இருக்கு. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டங்களை வந்து 400 ரூபாயாக சம்பளத்தை கொடுப்பது, கல்வி கடன் முற்றிலும் ரத்து, மீனவ சமுதாயங்கள் வந்து அவங்களுக்குன்னு தனியா ஒரு கூட்டுறவு வங்கி அமைத்து தருதல், அதுபோல வந்து ஆழ்கடலில் வந்து சிக்கிக் கொண்டு இருக்கும் மற்ற நாடுகளில் போய் மாட்டி ஜெயில் சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒவ்வொரு அண்டை நாடுகளுடனும் ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டு நம்மளுடைய இந்த மாதிரி வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்காகவும், இறந்து போன மீனவர்களுக்கு 7 ஆண்டுகள் கழித்துதான் இறப்பு சான்றிதழ் வழங்குவது, அதை 3 மாதத்தில் வழங்குவதற்கும், இந்த மாதிரி பல நல்ல திட்டங்களை வந்து காங்கிரஸ் கட்சி வாக்குறுதிகள் கொடுத்திருக்கு. இதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும். அதற்கு நாம் குமரியிலிருந்து நம் வெற்றியை நாம் தர வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல் 40க்கு 40 நமதே என்று கூறினார். அந்த 40ஐயும் நாம் வென்று கொடுப்போம். மத்தியில் இந்தியா கூட்டணியில் ஆட்சியை அமைப்போம் என்று கேட்டுக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள். என்றும் உங்களுடன் இருந்து உங்கள் குறைகளை கேட்டு அறிந்து அதை கண்டிப்பாக தீர்த்து வைப்பேன் என்று சொல்கிறோம். மீனவ சொந்தங்களின் குறைகளை எல்லாம் கேட்டு அறிந்து அதற்கான தீர்ப்பதற்கு எல்லா நடவடிக்கையும் எடுப்பேன். உங்களில் ஒருவனாக நான் இருப்பேன் என்று மனப்பூர்வமாக சொல்லுகிறேன். மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்தால் கை சின்னத்தில் வாக்களிங்கள் என்று உங்கள் எல்லாரிடமும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இருந்து வடசேரி அண்ணா சிலை அருகில் மாபெரும் ஒரு பிரச்சாரம் நடைபெற்று அந்த இடத்தில் 6 மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்க இருக்கிறார்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர்கள். முடிந்த அளவிற்கு.